அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ.
இந்த அவையை இறைவனுடைய திருமான திருநாமத்தின் பெயராலே நான் வணங்கி உங்களோடு பணிவோடு சில உரையாடல்களை கலந்து கொள்ள விரும்புகிறேன்.
ஆ.
நான் ஒரு இந்து குடும்பத்திலே இருந்து வந்த இளைஞன். எங்கள் குடும்பங்களில் எல்லாம் குத்து விளக்கும் பூஜையும் தான் எனக்கு அறிமுகமே, பழக்கமே தவிர இது போன்ற மிக அருமையான சொற்பொழிவை இதுவரையிலும் கேட்டதில்லை. இவ்வளவு நேரம் பேசியும் கூட உங்களுக்கு தொண்டை சிறிது கூட பிசகாமல் பிறழாமல் பேசுகிறீர்கள், அதுவே எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அல்லாவுக்கு என்னுடைய மனத தலைதாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களோடு பேசுகிறேன். என்னுடைய பெயர் மோகனகிருஷ்ணன். நான் ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கியிலே அதிகாரியாக சென்னை கிளையிலேயே பணிபுரிகின்றவன். அதுக்குள்ள கொடுக்க வந்தேன். என்னுடைய கேள்வி, இந்து மதம் கூட சுவாமி விவேகானந்தர் இடத்துல சொல்கிறார், யார் இந்த உலகத்துக்கு உன்னை முதல் முதலாக அறிமுகப்படுத்தி வைத்தாலோ, யாரை இழந்து விட்டால் மீண்டும் பெறவே முடியாதோ அவளுக்கு பெயர்தான் தாய் என்று இந்து மதம் சொல்கிறது. அதை எல்லா மதங்களும் ஒப்புக்கொள்கின்றன என்று ஒரு இடத்திலே சொல்கிறார். நான் அதை படித்து பார்க்கிறேன். இப்போது சிறிது நேரத்திற்கு முன்னாலே பெண்களுக்கெல்லாம் சமத்துவம் இல்லாமல் இருக்கிறதே, இது எங்கே சமத்துவம் என்று முரண்பாடு இல்லையா என்று சில இளைஞர்கள் கேள்வி கேட்டார்கள். அந்த பகுதியிலே இருந்து, மகளிர் அணியிலே இருந்து கூட அதற்கு கேள்வி வந்தது. அதற்கு Islam த்திலே ஒரு இடத்திலே வருகிறது, Hadhees என்று நினைக்கின்றேன், காக்கா அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார், சொர்க்கத்தை தேடி அலைந்து கொண்டிருக்காதே, உன் தாயின் காலடியிலே கிடக்கிறது என்கிறது Islam. மகளிருக்கு இந்த தாய்க்கு கொடுத்த மிக மகத்தான, அது ஒரு உயர்ந்த எவரெஸ்ட் சிகரம் போன்ற ஒரு உயர்ந்தது அல்லவா? அதற்காக நான் Islam த்தை வணங்கி பாராட்டுகின்றேன். இன்றும் ஒன்று, இன்றைக்கு இந்திய உலகத்திற்கு, இந்திய துணைக்கண்டத்திற்கு மிக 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 தேவையானதெல்லாம் சமத்துவமும் சமாதானமும். அதை காசு கொடுத்து எந்த கடையிலே வாங்கிக் கொள்ளலாம் என்ற நிலைமையிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றோம். மீண்டும் தமிழ்நாட்டிலே அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு கலப்பு திருமணத்தை கொண்டு வந்து சாதி ஒழிப்பை கொண்டு வந்தார்கள். அதற்கு பின்னாலே வந்த அருமையான முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கூட அதை பின்பற்றுகிறார்கள். கல்லூரிகளிலும், பொறியியல் கல்லூரிகளிலும், மருத்துவக் கல்லூரிகளிலும் கலப்பு திருமணம் அடைந்து கலப்பு திருமணம் செய்ததன் மூலமாக பெற்ற குழந்தைகளுக்கு முன்னுரிமை கொடுப்பதற்கு என்பதற்காக ஒரு ஐந்தோ பத்து சீட்டுகளை உருவாக்கி இருக்கிறார்கள். அதற்கு பிறகும் கூட ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரி, என்னுடைய நண்பர், அவருடைய பெற்றோரை கட்டி வைத்து மரத்திலே அடிப்பதற்காக தயாராகி கொண்டிருந்த போது அந்த ஐ ஏ எஸ் அதிகாரியால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் சின்ன உலகாணியில் அவர் அறிஞராக இருந்த காரணத்தினாலே தடுக்க முடியாமல் திரும்பி வந்திருக்கின்றாரே. இந்து மதத்திலே சனாதன தர்மங்கள் எல்லாம் இருக்கின்றன, அந்த சனாதன வருணாசிரம தர்மத்தை ஒழிப்பது எப்போது என்றெல்லாம் என் நெஞ்சம் குமருகிறது. நான் தலித்தாக இல்லாவிட்டால் கூட என் தலித்தாக இருந்த என்ற நண்பன் பாதிக்கப்பட்டிருக்கிறானே, அந்த பெற்றோரை காப்பாற்ற முடியாமல் திரும்பி வந்திருக்கிறானே, அந்த ஐ ஏ எஸ் அதிகாரி, அந்த நாடு அவனுக்கு என்ன பதில் சொல்ல போகிறது என்ற வருத்தத்தோடு Islam இலே இந்த கடமைகள் எல்லாம், இந்த இந்த சனியன்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கிறேன், அதற்காக நான் Islam த்தை தலைவணங்கி பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன்.
மீண்டும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் அன்புள்ள நண்பர்களே, மேலவளவு படுகொலை விடவா இந்த நாட்டிற்கு வெட்கக்கேடு வந்திருக்க வேண்டியிருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? ஒரு வெற்றி பெற்ற பஞ்சாயத்து தலைவர் படுகொலை செய்யப்பட்டு அவனுடைய இளம் மனைவி கட்டி கதறி துணிந்த அவனுடைய அவனுடைய மயிர் வயிறு கற்றைகளெல்லாம் ரத்தம் தோய்ந்து கிடந்தனவே, அதை பார்த்துவிட்டு சும்மா இருக்கின்றார்களே இந்த நாடு, அதை விடவா வெட்கக்கேடு இந்த தமிழ்நாட்டிற்கும் இந்திய துணைக்கண்டத்துக்கு வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? Islam அதை அடியோடு ஒழிக்கிறது இல்லையா? அதற்காக Islam த்தை பாராட்டுகின்றேன். அருமை நண்பர்களே, இந்திய உலகத்திற்கு இன்றைய தேவை Islam. Islam இந்த மண்ணுக்கேற்ற மார்க்கம் Islam. ஏனென்றால் இந்த நாட்டிற்கு சமாதானம் வேண்டும், இந்த நாட்டிற்கு சமத்துவம் வேண்டும். நான் ஒரு நாள் பெரியமேடு பள்ளிவாசலுக்கு பக்கத்திலே நடந்து போய் கொண்டிருந்தேன். என்னுடன் நண்பர் மௌலானா அவர்கள் வந்தார்கள். பணக்கார குலத்தைச் சேர்ந்த நண்பர். காரிலே இறங்கி பள்ளிவாசலுக்குள்ளே போய் தொழுது விட்டு வருவேன் என்று சொன்னார். நான் வெளியிலே நின்று கொண்டிருந்தேன். ஏனென்றால் நான் உள்ளே போவதற்கு மனமில்லாமல் வெளியே நின்று கொண்டிருந்தேன். என் பக்கத்திலே ஒரு தட்டை வைத்துக் கொண்டு காசுகளை தீ பிச்சை ஏந்தி கொண்டிருந்த ஒரு பிச்சைக்காரர், அவரும் பின்னாலே சென்று அவருக்கு பின்னாலே அந்த மௌலானாவுடைய கால்களுக்கு பக்கத்திலேயே மௌலானாவுடைய தலைக்கு பக்கத்திலே இவர் கால்படும்படியாக பிரார்த்தனை செய்தார், தொழுதார். அந்த சமத்துவம் Islam த்தில் இருக்கிறது. அதற்காக நான் அதை தலைவணங்கி ஏற்று என்னுடைய சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.